மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க போகும் நரேந்திர மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழாவுக்கு தலைவர் Rajinikanth அவர்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ தலைவரும் இன்னைக்கு டெல்லி புறப்பட்டு போயிருந்தாங்க. அங்கே வந்து தலைவர் டெல்லி போய் இறங்கின உடனே ஒரு மாசான என்ட்ரி கொடுத்தாங்க ஏர்போர்ட்லேயே. இப்போது தலைவர் வந்து மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழாவிலையும் ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. தலைவருக்கு அங்கே உற்சாக வரவேற்பு கிடச்சிருக்கு. இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க போகிறாங்க. ஸோ அதை நேரடியாகவே தலைவர் Rajinikanth அவர்கள் கண்டுகளிக்க போகிறாங்க. டெல்லி போய் இறங்குனதையும் அங்கே உள்ள மீடியாக்கள்லாம் தலைவர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்டாங்க. அதாவது இந்த நிகழ்வு பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து பதவியேற்க போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியான விஷயம். அவருக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்கள் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. இந்த நிகழ்வுக்கு அப்புறமா தலைவர் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய பதவியேற்பு விழா, அதாவது 12ஆம் தேதி நடக்கும் அந்த விழாவுக்கும் போகிறதா இருக்காங்க. பிரதமராக இருந்தாலும் சரி அல்லது முதல்வராக இருந்தாலும் சரி, தலைவரை அழைக்காமல் அவங்க வந்து இந்த விழாவை கொண்டாடுறதே கிடையாது.